ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1877வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்தின் 4ஆம் திருமொழி. திருமங்கையாழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு யசோதையின் பாவனை கொண்டு பெரியாழ்வார் போலவே அருளிய அந்த பாசுரங்கள் அடங்கிய இந்த திருமொழி 4ஆம் திருமொழி, அதனுடைய நிறைவு பாசுரம் பலஸ்ருதி என்று சொல்லப்படக்கூடிய பாசுரம். இது பலச்சுருதி என்பது பலன் சொல்லும் பாசுரம். அந்த திருமொழி கற்றவருக்கு பலன் சொல்லும் பாசுரமாக அமையும். இதற்கு திருநாமப்பாட்டு என்ற ஒரு பெயரும் உண்டு. பொதுவாக இந்த பலச்சுருதி என்பதில் மூன்று அம்சங்கள் இருக்க வேண்டும், கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த திருமொழி அல்லது இந்த பிரபந்தம், பிரபந்தத்திற்கும் நிறைவு பாட்டு இந்த மாதிரி பலச்சுருதியாக வந்து அமையும். இந்த பிரபந்தம் யாரை பற்றி பாடப்பட்டது, அவருடைய சிறப்புகள் என்ன? இந்த திருமொழி எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் மேல் பாடப்பட்டது, அதனால் கண்ணன் எம்பெருமானுடைய சிறப்புகள் என்ன? இரண்டாவது, யார் பாடியது, அதனை பாடிய புலவர் யார், அவருடைய சிறப்புகள் என்ன? மூன்றாவது, இந்த பதிகம், இந்த திருமொழி அல்லது இந்த பிரபந்தத்தை கற்று வல்லவர்கள், அவற்றை பாடுபவர்கள் என்ன பேறு பெறுவார்கள், என்ன பலனடைவார்கள் என்கின்ற மூன்று செய்திகளையும் கண்டிப்பாக அமைந்திருக்க வேண்டும் இந்த பலச்சுருதியில். அந்த அளவிலே இந்த திருமொழி வல்லாருக்கு பலன் சொல்லி இந்த பாடலில் அந்த பேற்றினை சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். இம்மை இடர்கெட வேண்டி, இம்மை இடர்கெட வேண்டி ஏந்து எழில் தோள் கலிகன்றி, இம்மை இடர்கெட வேண்டி ஏந்து எழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு, செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை, செங்கண் நெடியவன் தன்னை அம்மம் உண் என்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும், அம்மம் உண் என்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்து ஏத்த விண்ணவர் ஆகலும் ஆமே. மெய்மை மனத்து வைத்து ஏத்த விண்ணவர் ஆகலும் ஆமே. இம்மை இடர்கட வேண்டி ஏந்து எழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை அம்மம் உண் என்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்து ஏத்த விண்ணவர் ஆகலும் ஆமே. செங்கண் நெடியவன் தன்னை, எம்பெருமான் நீண்ட சிவந்த கண்களை உடைய உயர்ந்தவன் நெடியவன் தன்னை அவன் மேல் பாடியது. இது ஒரு செய்தி வந்துவிட்டது. அடுத்து இம்மை இடர்கட வேண்டி ஏந்தெழில் தோல் கலிகன்றி, கலிகன்றி அதாவது திருமங்கை ஆழ்வார் அவர் பாடிய பாடல் இரண்டாவது செய்தி வந்துவிட்டது.
அவர் பாடிய பாடல்கள் அம்மமுன் என்று உடைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும். இந்த பாடல்களை மனதிலே மெய்மை மனத்து வைத்து ஏத்த அப்படி பாடி என்று பாடி புகழ்ந்தால் விண்ணவர் ஆகலும் ஆமே. நித்திய சூரிகள் மாதிரி ஆகி அவருடன் சேர்ந்து நாராயணனை எப்போதும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அவனுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கலாம் என்ற பலனை சொல்லுகிறார். இந்த செங்கண் நெடியவன் தாமரை கண்ணனான எம்பெருமான் மெய்மன் மெய்மை யதார்த்தமான அன்பு பொலிய உண்மையாக மனத்திலே வைத்து. இனி இந்த பாசுரத்திற்கான பதவுரையை முதலில் பார்ப்போம். இம்மை இடர்கட வேண்டி, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்குவதற்காக ஏந்து எழில் தோள் கன்றி, மிக்க அழகையுடைய தோள்களை உடைய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், செம்மை பனுவல் நூல் கொண்டு, இலக்கணங்கள் செம்மையாக நிரம்பிய பாடல்களை கொண்டு, செம்மை பனுவல், பனுவல் என்றால் பாடல்கள் என்று பொருள், அந்த பனுவல் நூல் கொண்டு பாடல்களை கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை சிவந்த கண்களை உடைய எம்பெருமானை அம்மம் உண் என்று பால் குடிக்கவாராய் என்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும். முளைக்கடுப்பால் பாடிய பாடல்கள் ஐந்தும், அப்படி இல்லாமல் பாடிய பாடல்கள் ஐந்துமாகிய பத்தினையும் மெய்மை மனத்து வைத்து ஏத்த தூய உள்ளத்திலே வைத்து பாடினால் பாடியவர்கள் விண்ணவர் ஆகலும் ஆமே. நித்தியசூரிகளோடு ஒரு சேரச் சேர்ந்து எல்லையற்ற இன்பத்தை அனுபவிப்பார்கள் என்று இந்த பாடல் கூறுகிறது. திரண்ட பொருள் என்ன? மிக்க அழகை உடைய தோள்களை உடையவரான திருமங்கையாழ்வார் இந்த உலகத் துன்பமெல்லாம் நீக்க வேண்டி தாமரைக்கண்ணனான பெருமானை நோக்கி சிறந்த சாத்திரமாகிய அருளிச் செயலை கொண்டு முலைப்பால் உண்ணவா என்று அழைப்பதான இந்த 10 பாசுரங்களையும் உண்மையான அன்பு பொலிய நெஞ்சில் கொண்டு போற்றுவோர் பாடுவோர் நித்திய சூரிகளோடு ஒரு சேர எல்லையற்ற இன்பம் அனுபவிப்பார்கள், நுகர்வார்கள் என்பதாகும். யசோதை பிராட்டியானவள் கண்ணபிரானை அம்மம் உண்ட அழைத்தபடியை அவளுடைய தன்மையை ஏற்றுக்கொண்டு யசோதை பாவனையிலே திருமங்கையாழ்வார் பாடின இந்த பாசுரங்களை மெய்யன்புடன் அனுசந்திப்பவர்கள் நித்தியசூரிகளோடு ஒக்கும்படியான தரம் பெறலாம், பயன் பெறலாம் என்று பயன் உரைத்து தலை கட்டினார் ஆழ்வார். இம்மை இடர்கட வேண்டி என்பதற்கு பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்யும் பொருளின் சீர்மை என்ன?
இவள் முலை கொடுத்தல்லது தரியாதா போலே, ஆழ்வார் கவி பாடியல்லது தரியாதாராய் பாடின கவியாயிற்று என்பது அவர் கூறியிருக்கக்கூடிய வியாக்கியான ஸ்ரீ சூக்தி. அதாவது யசோதை பிராட்டிக்கு முளைக்கடுப்பாலே பால் பொங்கி முளைக்கடுப்பாலே பாலை கொடுக்கவில்லை என்றால் அவளால் உயிரோடு இருக்க முடியாது என்கின்ற, அவளால் தாங்க முடியாது என்கின்ற நிலை போல ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் கவி பாடாமல் இருந்தால் அவரால் முடியாது, இருக்க இயலாது என்று பாடிய கவியாயிற்று என்று பெரியவாச்சான் பிள்ளை நயவுரையாக அருளுகிறார். ஆழ்வார் இந்த பாசுரங்களை வாய்விட்டு பாடாவிடில் இடர்படுவர். அந்த இடர் உண்டாகாதபடி கவி பாடினார் என்க. அவர் பாடாவிட்டால், இந்த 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 பாசுரங்களை பாடாமல் இருந்திருந்தால் அவர் மிகவும் துன்பப்பட்டிருப்பார். யார்? திருமங்கை ஆழ்வார். அந்த இடர் உண்டாகாதபடி கவி பாடினார் என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். பாடல் இவை ஐந்தும் ஐந்தும், அதாவது முளைக்கடுப்பால் கூறிய பாடல்கள் 5, அப்படி இல்லாமல் பாடிய பாடல்கள் 5 ஆகிய 10 10 பாடல்களையும் என்று பொருள். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அருளி இருக்கக்கூடிய உரையினை பார்க்கலாம். இம்மை இடர்கட வேண்டி ஏந்து எழில் தோள் கலிகன்றி. யசோதை கண்ணன் உண்ண முலை கொடுத்தால் அல்லது அமைதி அடைய மாட்டாதவள் போல கவி பாடினால் அல்லது அமைதி கிட்டாது என்று ஆழ்வார் எண்ணி பாடின பாடல் கவிகளாயின இவை. மிக்க எழிலை உடைய தோள்களை உடைய ஆழ்வார் ஏந்து எழில் தோள் கலிகன்றி. செம்மை பனுவல் கொண்டு சாத்திரங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ள இலக்கணங்களிலே ஒன்றும் குறையாமல் செய்யப்பட்டனவாய் இவைதாம் இங்குள்ளவர்களுக்கு சாத்திரமாய் எழுதி கொள்ளத்தக்கனவாய் இருக்கிற இவற்றை கொண்டு செம்மை பனுவல் நூல் கொண்டு, பனுவல் என்றும் நூல் என்றும் சாத்திரமாகையாலே சொல்லப்பட்டது. செங்கண் நெடியவன் தன்னை அம்மம் உண் என்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும். செந்தாமரை கண்ணனாகிய எம்பெருமானை அம்மம் உண் என்று அழைத்துச் சொன்ன பாசுரங்கள் இந்த பத்தினையும். மெய்மை மனத்து வைத்து ஏத்த விண்ணவர் ஆகலும் ஆமே. அந்த உணர்வோடு சொல்லுபவர்கள் பின்பு பரமபதம் வந்தேறியவர்களான முக்தர்களோடு மட்டுமன்றி உலகியல் தீண்டப்பெறாத நித்திய சூரியர்களோடு ஒக்க மேம்பாடு பெறலாம். அந்த நித்திய சூரிகளுக்கு இந்த உலகியல் தீண்டப்பெறாது. நித்திய சூரிகளுக்கு உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கருடன், அனந்தாழ்வான் போன்ற அவர்களெல்லாம் நித்திய சூரிகள். அவர்களுக்கு இணையாக அவர்களோடு சேர்ந்திருந்து அந்த அனுபவத்தை இவரும் நாம் அவர்களும் பெறலாம். இந்த நித்திய கைங்கரியம் செய்து எம்பெருமானுக்கு நித்திய கைங்கரியம் செய்து வாழலாம் பரமபதத்திலே என்று பொருள் கூறி நிறைவு செய்கிறார் ஆழ்வார். இம்மை இடர்கட வேண்டி ஏந்தெழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை அம்மம் உன் என்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்து ஏத்த விண்ணவர் ஆகலும் ஆமே என்ற இந்த பலன் சொல்லும் பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த நான்காம் திருமொழி பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை அனுபவிப்பதற்காக, ஒரு மீள் பார்வையாக பார்ப்பதற்காக மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் ராமாயணப் பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.